உலகிலே மலைச்சரிவுகளில் அதிகப்படியான வீடுகளை கட்டி அதிகப்படியான மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி எது பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது மலைச்சரிவுகள்ல அவங்களுடைய வீடுகளை மட்டும் இல்ல, அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் அந்த மலைச்சரிவுகளை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த உலகத்திலேயே அதிகப்படியான மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியாகவும் பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியாக பார்க்கப்படுகின்றது. ஸோ எந்த இடம் எந்த நாட்டுல வந்து இருக்காங்க, என்ன வசதிகள்லாம் அங்க பண்ணி கொடுத்துருக்காங்க, அரசாங்கம் அவங்களுக்கு என்ன சலுகைலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அரசாங்கம் அங்க இருக்கா செயல்படுதா அப்படின்ற தகவலை தான் நம்ம விளக்கமாக விரிவாக பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலகத்தின் மலைச்சரிவுகளில் அதிகப்படியான மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி எந்த பகுதி அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்த நகரத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து மொத்தம் பாத்தீங்கன்னா மலைச்சரிவுல முழுக்க முழுக்க மலைச்சரிவு பள்ளத்தாக்கு போல இருக்கு. அந்த பள்ளத்தாக்குல இவ்வளவு அதிகமான மக்கள் இந்த உலகத்திலே எங்கேயுமே வசிக்கலன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இரண்டு சதுர கிலோமீட்டருக்கு ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த பள்ளத்தாக்குல வசிக்கிறதா சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு நெருக்கடியா இருக்கக்கூடிய ஒரு தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா பிரேசில். பிரேசில்ல இருக்கக்கூடிய ரியோ டி ஜெனிரோ அப்படின்னு சொல்லக்கூடிய நகரத்துல ரோன்சியா அப்படின்னு சொல்லக்கூடிய சவுத் ஜோன் தான் வந்து பாத்தீங்கன்னா மலை ஓரத்துல, அதுவும் மலையில செதுக்கி வச்சது போல பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் இரண்டு அடுக்குல இருந்து ஐந்து அடுக்கு குறைந்தபட்சம், அதிகபட்சம் அதையும் தாண்டி இருக்கும். ஸோ முழுக்க முழுக்க மலைச்சரிவுகளை வந்து பாத்தீங்கன்னா இவங்க வீடுகளை வந்து கட்டமைச்சிருக்காங்க. ஸோ சட்டப்படி பாத்தீங்கன்னா பிரேசில் அரசாங்கம் வந்து பிரேசில் அரசாங்கத்துக்கு கீழாக தான் வந்து பாத்தீங்கன்னா நாம சொல்லக்கூடிய இந்த நகரம் வந்து இருக்கு. ஆனாலும் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த சுற்றுச்சூழல் அதிகப்படியான நெரிசல் காரணமாக இங்க பல பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா கேங்ஸ்டர்ஸும் ஸோ சில பகுதியில பாத்தீங்கன்னா லீடர்ஸும் பாத்தீங்கன்னா இருக்காங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசாங்கத்தோட கண்ட்ரோல்ல இந்த இடமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நெரிசலாகவும் அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நகரமாக பார்க்கப்படுகின்றது. இந்த ரொன்சியா நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சதுர கிலோமீட்டர் அளவுல பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து முப்பத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. ஸோ இருக்கக்கூடிய எல்லா தெருக்களும் ரொம்ப குறுகிய தெருக்களாகவும் நீர் போக கூட ரொம்ப கஷ்டமா இருக்கக்கூடிய தெருக்களும், வெள்ளம் இது போல இயற்கை மழை இது போல விஷயம்லாம் வரும்போது ரொம்ப சிரமப்படக்கூடிய ஒரு தெருக்களாகவும் பார்க்கப்படுகின்றது. வெள்ளத்தெல்லாம் அதிகப்படியா பாதிக்கப்படக்கூடிய இடமாகவும் இந்த இடம் பார்க்கப்படுகின்றது. ஸோ மக்களுடைய அதிகப்படியான ஆஹ் இடம் மாற்றத்துக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த நகரத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படியா இந்த மலை மேடுகள்லயே வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. அரசாங்கத்தோட, அதாவது அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பிரேசில் அரசாங்க அரசாங்கத்தோட அனுமதி அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு சதுர கிலோமீட்டருக்கு இருபதாயிரம் பேர் வந்து வசிக்கலாம் அப்படின்ற அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வமான ஒரு தகவலா பார்க்கப்படுகின்றது. ஆனாலும் ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் பேருக்கு மேல வந்து இங்க வசிக்கக்கூடிய மக்களாக பார்க்கப்படுகின்றாங்க. ஸோ இருபதாயிரம் எங்க, ரெண்டு லட்சம் எங்க, அந்த அளவுக்கு மக்கள் வந்து இங்க அதிகப்படியா நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வாழ்றாங்க. ஸோ விளையாடுறது கூட பிள்ளைகள் வந்து சின்ன சின்ன தெருக்கள்லயும் இல்ல மாடிகள் மேலதான் வந்து பிள்ளைகள் வந்து விளையாடுறதா பார்க்கப்படுகின்றது. இவங்களுக்கு தேவையான காலேஜ், ஸ்கூலு, மற்றபடி மால்ஸ், இது மாதிரி ஷாப்ஸ், இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இவங்களோட கண்ட்ரோல்லே இருக்கு. பல இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டர் கண்ட்ரோல்லையும், பல இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீம் லீடர்ஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி லீடர்ஸ் வந்து அங்கே அதிகப்படியாக இருக்காங்க. ஸோ கம்யூனிட்டி வாய்ஸாகவும் பிரிஞ்சிருக்காங்க, கேங்ஸ் வாய்ஸாகவும் பிரிஞ்சிருக்காங்க. ஸோ இதுக்கு இடையில அரசாங்கமும் இருக்காங்க. ஸோ இப்படிதான் வந்து மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ கிராமத்துல இருந்து நகர்ப்புறத்துக்கு இடம் மாறின காரணத்துக்காகவே பார்த்தீங்கன்னா இங்க கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது நாம சொல்லக்கூடிய இந்த நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸோ ரொச்சினா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரத்துல இருக்கக்கூடிய அளவுக்கு உலகத்திலேயே மக்கள் தொகை வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை. அடர்த்தியாக, அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல அடர்த்தியாக வாழக்கூடிய மலைச்சரிவில் தங்களுடைய வீடுகளை கட்டமைத்து வாழக்கூடிய மக்கள் எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஆஹ் தொழில்துறை அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸுகளுக்கும் இது மாதிரி விஷயங்களுக்கு வந்து இவங்க போறதா பார்க்கப்படுகின்றது. ஸோ இதுக்காகவே இவங்களுடைய வருமானத்திற்கு காரணமாகவே கிராமத்துல வந்து அதிகப்படியான மக்கள் இங்க வர வர ஆரம்பிச்ச உடனே ஃப்ரீ லேண்டை வந்து இவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. ஸோ தானாகவே அவங்களே பார்த்தீங்கன்னா இடத்த மடக்கி அவங்களே வீடுகளை கட்டமைச்சு அவங்களே அந்த வீட்டை உருவாக்கிட்டாங்க. ஸோ அரசாங்கத்தோட எந்த வித தொடர்பும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில பல வீடுகளை வந்து பார்த்தீங்கன்னா இங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு கேங்ஸ்டர்ஸ் இல்ல கம்யூனிட்டி லீடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றுறாங்க. ஸோ அவங்கவுங்க கம்யூனிட்டிக்கு அவங்கவுங்க வீடு கட்டி கொடுத்துறது, இல்லை அவங்கவுங்க கேங்ஸ்டர்ஸ் வரக்கூடியவங்களுக்கு அவங்க கேங்ஸ்டர்ஸ் சார்பாக அவங்க வீடு கட்டி கொடுத்துறாங்க. ஸோ இப்படிதான் வந்து அந்த அரசாங்க அரசாங்கம் இல்லாமலே நிறையப்படியா அதிகப்படியான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வசிக்கக்கூடியவங்களாக பார்க்கப்படுகிறாங்க. ஸோ இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்தில் அதிகப்படியான மலைச்சரிவுகளில் வீடுகளை அமைத்து அதிகப்படியான நெருக்கடியில் வாழக்கூடிய மக்கள் எங்க இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா பிரேசில்ல இருக்கக்கூடிய இந்த ரொச்சினா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரத்தில் வாழக்கூடிய மக்கள் தான் உலகத்தில் மலைச்சரிவுகளை அதிகப்படியான மக்கள் வசிக்கக்கூடிய கிராமமாக நகரமாக பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா அதிகப்படியான இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அவங்க நெருக்கடியான ஒரு இடத்துல வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.